வாஸ்து நிபுணராக இருக்க எங்களுக்கே உறுதியாக தெரியும். ஆனால் எண்பத்தைந்துக்கு மேலே கொண்டு வர முடியும். அது உங்களை வழி வீடு வாஸ்து உள்ள வீட்டுக்கு போகும்போதே எங்களுக்கு வைப்ரேஷன் தெரிஞ்சிடும். ஒரு அம்மையார் இருக்காங்க, அவங்க பேரில் அந்த வீடு இருக்குது. தொழில்துறையில் பெரிய லெவலில் இருக்காங்க, சொத்து சுகம் நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த வீட்டுக்கு போனால் கிழக்க பார்த்த வீடு, வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா வட்டம் வீடெல்லாம் கட்ட முடியாது, கட்டினா தங்க விடாது, எந்த இடத்துல இருக்கணும்னு. ஒரு வீட்டுக்கு போகிறேன், அங்கே பொதுவாகவே தென்கிழக்கு இது பெண் தன்மையை குறிக்கும், வடகிழக்கு ஆண் தன்மையை குறிக்கும். இதை வச்சு ஆண் வீடா பெண் வீடா எது வளர்ச்சியாக இருக்குது, யார் பேரில் இருக்குன்னு சொல்லிடலாம். ஒரு வீட்டுக்கு போகிறேன், ஒரு பொலிட்டிஷியன் மிகப்பெரிய இதில் இருக்கார். உள்ளுக்குள்ள என்ட்ரா ரூமாக போட்டிருக்கீங்க, எங்கேயும் ஒரு பொருளும் இல்லை அப்படின்போது இது ஆஃபீஸ், இது நாங்கள் செமினார் ரூம் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் சார், ஒரு திங்ஸும் இல்லை, இங்கே இருந்தால் பேங்க் சப்போர்ட் இருக்காதுண்ணே. ஆமாம், கொஞ்சம் பேங்க்கில் பிரச்சனையாகி சரியாச்சு அப்படின்னார். அப்போ அதில் பொருள்லாம் தூக்கி உள்ளே போட வைக்கும் போது தான் பேங்க் ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. வாஸ்து என்ற பிரபஞ்ச ரகசியம் நமக்கும் புரியும்படியாக சித்தர்கள் ஞானிகள் கொடுத்தது என்பதுதான் நமக்கு ஒரு வாழ்வில் வழிகாட்டியாக இருக்குது. வாஸ்து நமக்கு வாழ்க்கையில கையை பிடிச்சி வழி நடத்துறது என்பது அதை நாம் உணர்த்தா முடியுமே தவிர இந்த புத்தகத்தில் பயமே நமக்கு கண்ணுக்கு நேரடியாக பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஆற்றலுங்க. வாழ்க்கையில நிறைய பேர்த்த உயர்த்த வாஸ்து முக்கியமாக இருந்திருக்கு. கீழே விழுந்தவங்களுக்கு வாஸ்து பண்ணியிருக்குன்னு அர்த்தம். பொதுவாக வாஸ்துங்கிறது நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ புரிஞ்சோ புரியாமலோ நம்மளை சுற்றி இயங்கிக்கிட்டு இருக்கு. உயிர் உள்ள உயிரற்ற அனைத்துக்கும் வாஸ்துவே அடித்த அடிநாதமாக இருக்கிறது தான் மாற்று கருத்தது. முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார், Jothidar Yugam சேனல் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகள் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த வாஸ்து சம்மந்தப்பட்ட வீடியோ பாருங்கள். கேள்விகள் சந்தேகத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உறுதியாக விளக்கங்கள் கொடுக்கப்படும். இதில் லைவாக நான் பார்த்த என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக வாஸ்துங்கிறது பஞ்சபூத ஆற்றலை வீட்டுக்குள்ளே சரியான விதத்தில் சுழற்சி இதில் இருக்கா, இதில் ஒரு விஷயம் ஏற்றம் இறக்கம் இருக்கும்போது பாதிப்பை கொடுக்கும். இப்போ வாஸ்துங்கிறது வீட்டை மாறிங்க. இப்போ உடம்பு வீடு, அது மட்டும் அந்த வீடு என்ன பண்ணால் நம்ம உடம்புக்கு மீன் பண்ணும். இந்த வாஸ்துவும் வீடு நம்ம உடம்பு எல்லாம் ஒன்று ஒன்று இணை. தொழில் செய்யும் இடத்துல அந்த ஆஃபீஸும் நம்ம உடம்பையும் மீன் பண்ணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தொடர்புடையது. இப்போ பஞ்சபூத தத்துவம் எப்படி வீடு ஆஃபீஸ் கோயில் இதற்கெல்லாம் செட் ஆகுதோ, நம்ம உடம்பு என்ன சொல்லுதுன்னா வாதம் பித்தம் கபம், இதில் ஒன்று அதிகமானாலும் குறைஞ்சாலும் பாதிப்பா. அதே போல தான் இந்த பஞ்சபூத ஆற்றல் ஒன்று அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை, குறைவாக இருந்தாலும் எவ்வளோக்குள்ள பேலன்சிங். நூற்றுக்கு நூறு சதவீதம் வாஸ்து கொண்டு வர முடிய முடியாதுதான். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. ஏன் வாஸ்து நிபுணராக இருக்க எங்களுக்கே உறுதியாக தெரியும். ஆனால் எண்பத்தைந்துக்கு மேலே கொண்டு வர முடியும். அது உங்களை வழி நடத்திவிடும். அட்லீஸ்ட் சின்ன ஒரு மாற்றமே மிகப்பெரிய விஷயத்தை கொடுக்கும். அதுதான் இந்த வாஸ்து வர்றது. இந்த வாஸ்துல நிறைய பேர் பயன்பட்டுருக்காங்க, உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியும் வேற. அதுதான் இங்கே நல்ல விஷயம். தமிழ்நாட்டில் வாஸ்துங்கிறது பொதுவாகவே தமிழ்நாடு வளர்ச்சியான மாநிலம் இருக்கிறது வாஸ்து எப்படின்னா, மேற்கு பக்கம் உயர்ந்தோம், கிழக்கு வடகிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு, அந்த கெ ஆறு ஏரி அது மாதிரி கடல் வந்துடுது. பொதுவாகவே ஆறு இல்லாத ஊரில் இருக்கக்கூடாது. தலைநகரம் பார்த்திங்கன்னா எப்பவுமே கடல் ஒட்டி இருக்கிற பகுதியெல்லாம் நமக்கு வளர்ச்சியாக இருக்கும், அந்த மாநிலமும் நல்லாயிருக்கும். சென்னை தலைநகரமாக இருக்கா, வளர்ச்சியாக இருக்கும். பாம்பே, கொல்கட்டா, அப்போ கடற்கரை ஒட்டி இருக்குது. ஏன் அமெரிக்கா எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா வாஷிங்டன் டிசி இங்கே தான் இருக்கும். ஆஸ்திரேலியாவில் கேனபரா வரும், அங்கே பார்த்திங்கன்னா கடற்கரை ஒட்டி இருக்கும். சைனாவில் பெய்ஜிங். முதல்ல பார்த்திங்கன்னா பிரேசிலில் பார்த்திங்கன்னா சவ் போலோ இருந்தது. அது என்றைக்கும் பிரேசிலா அது மாற்றினாங்களோ அன்னையிலிருந்து அதோட டாலர், அந்த அதோட பிரேசில் ரியல் நினைக்கிறேன், அதோட மதிப்பு குறைஞ்சது, எல்லாத்துக்கும் கண்கூட தெரிஞ்சது. அப்போ இந்த நீ வாஸ்துப்படி தலைநகரங்கள் கிழக்கு ஒட்டி அதிகமாக அமைய அமைய வளர்ச்சியாக இருக்கும். கிழக்கு தான் வளர்ச்சி. இது நாட்டுக்கே வேலை செய்யுது, நம்ம வீட்டுக்கும் வேலை செய்யுது, ஏன் நமக்கும் வேலை செய்யுது. அதுதான் நிறைய இப்போ இந்தியா மதிப்பு பார்க்கும்போது கொல்கட்டாவில் ஃபஸ்ட்டு தலைநகரமாக இருக்கும்போது அதோட வளர்ச்சி வேற மாதிரி இருந்து டெல்லியாக வந்திருக்கு. அப்போ ஆறு, ஏரி, குளம் இது மாதிரி இருக்கிற இடத்துல இருந்தால் நல்லா இருக்கும். நிறைய பேர்த்து சொல்லுவாங்க, தமிழ்நாடோட தலைநகரத்தை திருச்சிக்கு மாற்றுங்க, எட்டு இல்லை பதினாறு மாவட்டங்கள் கனெக்ட் பண்ணணும். நான் சொன்னேன் அது செகண்ட் ஆப்ஷன் அப்படின்னேன். அதாவது கனி இருக்க காய கவர்ந்தற்றுங்கிற மாதிரி நமக்கு கடற்கரை ஒட்டி இருக்கிற பகுதி அவ்வளோ வளர்ச்சியாக இருக்குது. தலைநகரம் அங்கே தான் மேக்ஸிமம் வரும். ரெண்டாவது ஆப்ஷன் தான் திருச்சி. அதனால் அங்கே ஃபஸ்ட்டு அதே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். ரைட். அப்போ இடத்துக்கு இடம் வாஸ்துக்கள் வேலை செய்யுது. இப்போ ஒரு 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 நாடு வளர்றதுனாலே அங்கே இருக்கிற தட்ப வெப்பநிலை, அங்கே இருக்கிற மண் வளங்கள், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மலைகள் சார்ந்து அங்கே இருக்கிற வெப்ப மலை, இப்படி மேற்கு தொடர்ச்சி இருக்குல்ல மலை, நம்ம தமிழ்நாட்டுக்கு மலை பிரதேசங்கள், மலைகள், மலைப்பொழிவுகள் உண்டு. அப்போ அங்கே இருக்கிற மேடு பள்ளங்கள் ஒவ்வொன்றும் நம் மனதையும் நம் சூழ்நிலையும் மாற்றும். குறிப்பாக நம்ம மனசே பாருங்களேன், ஒரு வெயில் காலத்தில் நமக்கு பார்த்தீங்கன்னா சலிப்பாக இருக்கும், என்னடா வெயிலாக இருக்குது. மழை காலத்தில் வெறுப்பாக. அப்போ எது அதிகமாக இருந்தாலும் பாதிப்பை கொடுத்துரும். அதுதான் நம்ம வீடு. நம்ம பேசுகிற ஒவ்வொரு பேச்சும் வீட்டில் செவுத்தில் பதியும். அப்போ நிறைய நல்ல வார்த்தைகளாக பேசுங்கள், மந்திரங்களாக ஒலிக்க விட்டுட்டே இருங்க. பொதுவாக சீரியல் பார்க்குற வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அங்கே டிவியில் ஒலிக்கிற தவறான வார்த்தைகள்லாம் செவுத்துல பதிஞ்சிக்கிட்டே இருந்தது, அது நெகட்டிவாக வரும். அடிக்கடி சுண்ணாம்பு மாதிரி அடித்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். ரைட். பொதுவாக வாஸ்துன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் ஆஃபீஸுக்கும் அப்பார்ட்மெண்ட்டு, ஏன் கோயிலுக்கு கூட உண்டு. சிற்ப சாஸ்திரம்லாம் கோயிலுக்கு அவ்வளோ சிற்பங்கள் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற நீளம் அகலம் எல்லாம் சொல்லுது. பொதுவாக ஒரு வாஸ்துன்னு பார்த்தீங்கன்னா நன்ற திசைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அச்சாரம் வாஸ்து பகவான். நிறைய பேர் வாஸ்து பகவான் முழிக்கிற வாஸ்து நாள் பற்றி அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் தான் இருக்கும். அதில் தான் பூஜை போட சொல்லுவோம். ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறும். அப்போ எவ்வளோ விஷயங்கள் நமக்கு சித்தர்கள் ஞானிகள் கொடுத்துருக்காங்கன்னு அதில் எக்ஸ்பீரியன்ஸாக நாங்கள் பட்டது நிறைய விஷயங்கள் இருக்குது. மூல நூலில் இருந்து ஒரு சில நடைமுறைக்கு மாறுதல் ஏற்படுகிறது. அதை பற்றி தான் இங்கே பேச போகிறேன். ரைட். அப்போ நார்மலாக திசைகள் பார்த்திங்கன்னா கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு, இது நாலு பேர் தான் தெரியும். கொஞ்சம் வாஸ்து தெரிஞ்சவங்களுக்கு அந்த திக்குகள் அந்த ஜாயிண்டாக எடுப்பாங்க. தென்கிழக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, இந்த நாலு. அப்போ மொத்தம் எட்டு இது மாதிரி இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒரு திசையில் கிழக்குனாலே அங்கே எட்டாக மாற்றுவோம், அதை எட்டாக பிரிப்போம். E one, E two, E three, E four, E seven, அது மாதிரி இ எயிட் வரைக்கும் வந்துடும். இப்போ இத்தனை அதை மாற்றுவோம். அப்போ ஒவ்வொரு ஏன் இவ்வளோனா துல்லியத்தை நோக்கி ட்ரை பண்ணுறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைன்னா இவ்வளோக்கள் மாற்ற முடியாது. ஒரு சில வீடு வாஸ்து உள்ள வீட்டுக்கு போகும்போதே எங்களுக்கு வைப்ரேஷன் தெரிஞ்சிடும். ஒரு அம்மையார் இருக்காங்க, அவங்க பேரில் அந்த வீடு இருக்குது. தொழில்துறையில் பெரிய லெவலில் இருக்காங்க, சொத்து சுகம் நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த வீட்டுக்கு போனால் கிழக்க பார்த்த வீடு, தெற்க பார்த்து என்ட்ரு ஆகிற மாதிரி. என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா கிச்சன், அந்த லெஃப்ட்டு போகும்போது என்ட்ரு ஆகும்போது லெஃப்ட்டில் கிச்சன். இங்கே ஒரு ஒரு பாயிண்ட் மாதிரி இருந்தது. என்னங்கன்னு கேட்டேன். செப்டி டேங்க்குனாங்க. செப்டி டேங்க்கு கிழக்கு இதில் வாசலுக்கு நேராக வேறு வச்சுருக்கீங்க, அந்த பக்கம் ஒரு வாசல் இப்படியா அப்படின்னு கேட்டேன். இவங்க வைக்கக்கூடாது. இல்லைங்க, கிழக்கு இங்கே டாய்லெட்டும் போடலாம், செப்டி டேங்க் போடலாம் அப்படின்னு அப்படின்னு புக்கில் இருக்குது, எங்கள் இன்ஜினியர் சொன்னார். புத்தகத்தில் இருக்கிறது வேறங்க, அனுபவத்தில் இருக்கிறது வேற இல்லையா? நான் பார்க்கும்போதே கேட்டேன், இந்த இடத்துல வரக்கூடாதுங்க, தவறுங்க. வீட்டுக்கு இன்னும் என்டர் கூட ஆகலை. அந்த காம்பஸ் பற்றி டைரக்ஷன் பார்த்தது எத்தனை டிகிரியில் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தது மட்டும்தான். அடுத்தது வீட்டுக்குள்ளே என்டர் ஆக முடியாது, இது இருக்கிற தவறுங்க, பெண்களுக்கு பாதிப்பு கொடுக்கும், மனசுக்கு பாதிப்பு கொடுக்கும், கா தைராய்டு பிரச்சனைகள் கொடுக்குன்னு. ஆமாம், தைராய்டு இருக்குனாங்க. இந்த இடத்துல வீடு யார் பேர் இல்லைன்னா அந்த அம்மையார் பேர் சொன்னோன்னு சொன்னேன், இது இருந்தால் கர்ப்பப்பை நீக்கவும், கண்ணில் இருக்கிற லென்ஸை ரிமூவ் பண்ணுறதெல்லாம் வந்துருங்க அப்படின்னு. அந்த அம்மையாருக்கு இந்த வீட்டுக்கு வந்து இரண்டாவது வருஷத்தில் ஒன்றரை வருஷத்தில் கர்ப்பப்பை நீக்கிட்டாங்க. நாலு வருஷமாக இருக்காங்க. அங்கே இருக்கிற அங்கே பெற்றோர், அந்த சாருக்கு, அங்கே அவரோட கணவருக்கு கண்ணில் லென்ஸு வேறு, கேட்ராக்டில் வேறு லென்ஸு மாற்றிருக்காங்க. அங்கே இருக்க தம்பி அவர் முப்பத்தி நாலு வயது, அவருக்கு இன்னும் திருமணம் ஆகலை. சுக்கிரன் அம்சத்தை தடுக்குது, அங்கே கட்டாக இருந்தது வேறு. இப்போ சொன்னேன், இது திருமணத்துக்குண்டானது, வீடு செட் ஆகாது, இதெல்லாம் கொஞ்சம் மாற்றணும். அப்போ அது ஒரு சில விஷயங்கள் இடிக்காமல் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது, அதை சஜஷன் சொல்லியிருக்கேன். அப்போ இது த அது பார்த்தோன்னே சொல்லக்கூடிய அம்சம் உண்டு. ஒரு புகழ்பெற்ற ஒரு மருத்துவர், சென்னை சார்ந்தவர், ஒரு பெரிய மிகப்பெரிய நிறுவனத்தை மருத்துவ இதில் நடத்திட்டு இருக்கார். அவங்க நமக்கு ரெஃபர் பண்ணி சார் கூப்பிட்டு வர சொல்கிறாங்க, வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது சொல்கிறேன், எனக்கு வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே தெரியுது, அதாவது தென் மேற்கு மூலை, சவுத் வெஸ்ட்டுக்கு south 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 west west அந்த கார்னர், அதாவது சவுத்து செவன் சவுத்து எயிட் அந்த கார்னர், அதில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. அதே மாதிரி வெஸ்ட் ஒன் வெஸ்ட் டூலையும் பாதிப்பு. பார்க்கும்போது இதை இந்த மூலையில் ராகுகேது அம்சமாக இருக்குமே. நான் சொன்னேன், இந்த இடத்துல இருந்தாலே சர்ஜரி சம்மந்தப்பட்டதை குறிக்குதுங்கன்னு சொன்னேன். அவர் சொன்னார், நான் சர்ஜனாக இருக்கேன், ஆர்த்தோ சர்ஜனுங்க, ஃபேமஸ் டாக்டர் அப்படின்னார். சரி, சந்தோஷம். இது அது மட்டும் இல்லை, சர்ஜரி தொழிலுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, இங்கே இருக்கிறவருக்கு சர்ஜரி வர வாய்ப்பு உண்டுங்க, வண்டி வாகனத்தில் கவனம் அப்படின்னு. பக்க அது பக்கத்தில் ஒரு ஈபி கம்பம் வந்து செவ்வாய் தத்துவத்தை அடுத்த செகண்ட் சொல்லிட்டாரு. அங்கே இருக்க தம்பிக்கு விபத்து நடந்து கால் ஃப்ராக்சர் ஆகி பிளேட் வச்சுருக்காங்க. ரைட். அது மட்டுமா, அந்த இடத்துல பாதிக்கும் போது அங்கே இருக்கிற பெண்ணுக்கு இடுப்புக்கு கீழே இருக்கிற பகுதிகள்லாம் பாதிக்கும். அவங்க மனைவிக்கு முதுகு சம்மந்த தண்டுவடத்தில் தொட்ட ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்குங்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தில் இவ்வளோ தலைவாசல் மேலே அங்கே உள்ள என்ட்ராறேன். அங்கே அந்த அந்த டாக்டரோட மகன் இருக்கு, அவர் டாக்டர் இல்லை, அதான் அங்கே அந்த டாக்டர் அவர் கண்டினியூ பண்ண விடலை. அவர் பார்க்கும்போது அந்த இடத்துல நார்த் வெஸ்ட் கார்னர். அப்போ இந்த நார்த் வெஸ்ட் கார்னரில் நார்த் டூ அந்த பாயிண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டேக் இருந்தது. பார்த்தோன்னே இது செக்ஷுவல் அட்ராக்ஷனை குறிக்கிற இடம், அது மிஸ்டேக் தான். அப்போ கம்மின்னு தெரிஞ்சு போச்சு. நான் ஏன்னா வயதானவங்க இவங்க, கொஞ்சம் இளைஞ கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லை. அவங்ககிட்ட கேட்கும்போது ஜென்ரலாக சொல்கிறேன், தாம்பத்தியம் சம்மந்தப்பட்டெல்லாம் கொஞ்சம் தேவைங்க, அப்போ தான் குழந்தை பிறப்புக்கு நல்லாயிருக்கும், அந்யூன்யமாக இருங்கன்னு பொதுவாக ஒரு வார்த்தை சொன்னேன். சொல்லி முடிச்சுட்டு அந்த வாஸ்து நிறைய கரெக்ஷன் சொல்லிட்டு வந்தோடனே தனிப்பட்ட முறையில் அங்கே இருக்க பெண் கால் அடிச்சிட்டாங்க. சார் அவங்ககிட்ட தனியாக அப்பாயின்மெண்ட் வேணும், இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, கணவருக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி. அப்போ அந்த வீடே குறி காட்டிடுது. அப்போ எந்த அளவுக்கு வாஸ்து இருக்குன்னு பாருங்கள். அங்கே இருக்கிற நீளம் அகலம் அது மட்டும் இல்லை, பொதுவாகவே குழிக்கணக்கு பார்க்கணும். அவன் வாஸ்து அடிசாஸ்திரம் வேலை செய்து பொசிஷன் ஆஃப் the இது இருக்குது. ஒரு செவ்வக வடிவிலையோ கட்ட வடிவிலையோ ஒரு பொருள் வந்து விட்டால் அங்கே வாஸ்து இருக்கும். வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா வட்டம் வீடெல்லாம் கட்ட முடியாது, கட்டினா தங்க விடாது. எந்த இடத்துல இருக்கணும்னு. ஒரு வீட்டுக்கு போகிறேன், அங்கே பொதுவாகவே தென்கிழக்கு இது பெண் தன்மையை குறிக்கும், வடகிழக்கு ஆண் தன்மையை குறிக்கும். இதை வச்சு ஆண் வீடா பெண் வீடா எது வளர்ச்சியாக இருக்குது, யார் பேரில் இருக்குன்னு சொல்லிடலாம். ஒரு வீட்டுக்கு போகிறேன், ஒரு பொலிட்டிஷியன் மிகப்பெரிய இதில் இருக்கார். உள்ளுக்குள்ள என்ட்ரு ஆன உடனே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தெற்கு பா தெற்குக்குள்ளே வாசல் வச்சிருக்காரு. என்ட்ராரு. ஃபஸ்ட்டு அரசியல்வாதி கிழக்கு வாசல் வச்சா அவர் நல்லது, இல்லை வடகிழக்கெல்லாம் வைக்கணும், அங்கே வைக்கல. தெற்கு பக்கம் பெரிய வீடு, புது வீடுங்க, கட்டி எட்டு மாதம் தான் ஆச்சு. இதுதான் இது உண்மை. போகிறேன், எல் எவ்ரி திங் நியூ. உள்ளே என்ட்ரான உடனே ஃபஸ்ட்டு கேட்டது அங்கே இருக்கிற பொலிட்டீஷியன் ஃபஸ்ட்டு கேட்டது, என்ன சார் வீடு என்னங்க அரசியல் இருக்கு டீ ப்ரொமோட் ஆகிற மாதிரி இருக்கிற மாதிரி சார், இது கவர்மெண்ட் வேலையாக இருந்தால் டீ ப்ரொமோஷன் இருக்குன்னு சொன்னால் அதுதாங்க இருக்குது, அதனால தான் கூப்பிட்டேன். கட்சியில் வச்சுருப்பாங்களா தூக்கிடுவாங்களான்னு இல்லை, அவர் புகழ் பெற்றவர், நிறைய எலெக்ஷனில் ஜெயிச்சவர் வேறு, இவ்வளோ பேர் புகழாக இருக்கும், தூக்கிட்டா அசிங்கமாக போயிடும் இந்த ஏரியாவில் அப்படிங்கிறார். என்ன பண்ணியிருக்காருன்னா கிழக்கு பக்கம் ம தாழ்வா போடுறேன்னு போட்டு இரும்பு தகடு போட்டார். கிழக்கு பக்கம் ஒரு சொட்டு வெளிச்சம், ஒரு வெளிச்சம் கூட வரல, ஒரு சொட்டு மழையும் வரல. வீட்டுக்குள்ளே என்ட்ரானே வலது பக்கம் டிவி, அது டிவியா தேட்டரான்னு தெரியாது, அவ்வளோ பெருசாக இருக்குது. அதெல்லாம் ஓகே. கிழக்கு பக்கம் ஒரு ஜன்னல் இல்லை, அங்கே ஃப்ரெஞ்சு விண்டோ மாதிரி ஏதோ ஒன்று வைக்க, அதுவும் வைக்கல. கம்ப்ளீட் லாக் பண்ணிட்டார். எங்க சூரியன் அரசியல்வாதி கிழக்கு தாங்க முக்கியம், சூரியன் பக்கம் ஒன்றுமே இல்லைங்களே, இவ்வளோ மறைஞ்சிருக்கே அப்படின்னா. சார் தம்பி எட்டு மாதம் தான் தம்பி ஆகுது அப்படின்னார். சார் இந்த பக்கம் வரணும், ஒரு வெளிச்சம் இல்லை, ஃபஸ்ட்டு டிவி யூனிட்டை ஃபுல்லுமே நவுத்துங்க, செலவாகணும். ஃபஸ்ட்டு அதை நவுத்திட்டு இந்த பக்கம் கதவு வைங்க, ஜன்னல் வைங்க, இல்லை வேறு பக்கம் அது செவுத்துக்கு முக்கால்வாசி இருக்குது, மாற்றி சிசிடி எல்லாம் மாற்றி கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டு அக்னி மூலையில் தள்ளி ஒரு டோரை போட வச்சது. ரைட், அதே வீட்டுக்குள்ளே உள்ளே போகிறோம்.
அவங்க வடமேற்கு மூலையில் கிச்சன் போட்டார். பெரிய வீடு வடமேற்கு மூலையில். அங்கே போகும்போது நம்ம சொன்னோம், சார் நம்ம இங்கே பேசலாமா, வேலையாட்கள் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம பேசலாமான்னா அவங்க வேலையாட்கள் கொஞ்சம் போங்கன்னு சொல்லிட்டு தனியாக பேசுறாரு. வடமேற்கு மூலையில் போனவுடனே அதுக்கு பின்னாடி ஒரு டாய்லெட் வேறு போட்டிருக்கார். கிச்சன், கிச்சன் பின்னாடி டாய்லெட்டு. அந்த இடத்துல வடமேற்கு மூலையில் வாட்டர் பியூரிஃபையர், அதுக்கு மேலே ஹீட்டர். பாருங்களேன், ஹீட்டர் பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு கேட்டது, இந்த அமைப்பு இருக்கிறது தவறாக இருக்குது, இது இருந்தால் நுரையீரல் சம்மந்தப்பட்ட பாதிப்பு வரும், மூச்சுத்திணறல் வரும், பஃப் அடிக்க வேண்டி வரும் சார், கண்டினியூஸாக பஃப் யூஸ் பண்ண வேண்டியன்னு வரும்னு சொன்னால் தான் கணவனுடைய மாறி மாறி அவங்க பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் சொல்கிறாங்க அந்த சார் அவங்களுக்கு, அது பொலி பொலிட்டீஷியன் அவர்களுக்கு தினமும் காலை எந்திரிச்சா சளி இவ்வளோ சளி கட்டிக்குமாமா, அது சளி அதனாலே மூச்சை சளி கொஞ்ச நேரம் சுடு தண்ணி குடிச்சு இது பண்ண அப்புறம் லங்ஸில் ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு டாக்டர் சொல்ல அது மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற பெண்மணிக்கு ஆஸ்துமா சம்மந்தப்பட்டது. அப்போ வீடு நம்ம உடல் போன்றது அங்கே இருக்கிறது நமக்கு எவ்வளோ ரிஃப்ளெக்ஷன் பண்ணுதுன்னு. ஆனால் பிராண்ட் லைட்டு சென்ஸ் பக்காவாக பண்ணியிருக்காங்க, ஆனால் பொசிஷன் எல்லாம் மிஸ்டேக். அப்போ இது ஒன்று. ஒரு தொழில் நிறுவனர் சுந்தர் டயர்ஸ் அப்படின்னு ஃபேமஸாக தமிழ்நாடு ஃபுல்லும் பண்ணிகிட்டு இருக்காரு. திருச்சி, கோவை, நிறைய பக்கம், தமிழ் மதுரையெல்லாம் ஃபேமஸாக இருக்கார். அவர் ஜோதிடம் பார்க்க வந்தார். அவருக்கு வாஸ்து கொஞ்சம் நம்பிக்கை கம்மி தான். ஜாதகத்தை பார்த்து வாஸ்து குறைபாடுகள் சொல்லும்போது அவர் அவ்வளோ ஃபேமஸாக போயிட்டு இருந்தார். அவர் ஒரு ஒரு இடம் பர்டிகுலர் ஒரு பொசிஷனில் என்ன ஒரு ஒரு ஊர் திருச்சி பக்கம் எங்கேயோ வரதுல என்ன பண்ணிட்டாரு, அக்னி மூலையில் காரை க்ளீன் பண்ணுற இதை போட்டார் யூனிட். அதை பார்க்கும்போது அது மிஸ்டேக்குன்னு சொன்ன உடனே சொல்கிறாரு, அங்கே எப்போ அங்கே போட்டோன்னு அப்புறம் தான் பிரச்சனைங்கிறார். இப்போ ஒரு குறிப்பிட்டதை சேல்ஸ் பண்ணிவிட்டு வேறு பக்கம் மாற்றணும். அந்த சின்ன ஒரு கரெக்ஷன், ரெண்டு மூணு கரெக்ஷன் பண்ணி கொடுத்தோடனே அவர் படிப்படியாக மேலே வந்துட்டு இப்போ அடுத்தது சென்னையில் ஆஃபீஸ் போடுறேங்கிறாரு, சென்னையில் போடுறாரு, சேலம், இது மாதிரி பல நிறுவனத்தில் புதுசாக அவரோட தொழிலை ஆரம்பிக்க போகிறேன், ஃப்ரான்ச்சைஸ்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க, நான் கொடுக்க வேண்டி கொடுக்கலாமா வேண்டாமா அப்படியே வந்துட்டார். அதாவது தொழில் முடங்கும் நிலையிலிருந்து மீண்டு வந்து ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறேன், நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நிறைய பேர் டைஅப்புக்கு வராங்க, இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா வருதுங்க, அதை வாங்கலாமா வேண்டாமா, அடுத்த லெவலுக்கு போயிட்டார். இப்போ அந்தளவுக்கு முன்னேற்றம் இருந்தது. இப்போ வீடு, புது வீடுகள் சம்மந்தப்பட்ட அத்தனையுமே மாறுதல் ஏற்பட்டிருக்கு. அப்போ ஒரு சின்ன விஷயம், அந்த நிறுவனர் சுந்தர் அப்படிங்கிறவங்களுக்கு சுந்தர் டயர்ஸ் எப்படி பிரம்மாண்டப்படுத்திடுச்சு பாருங்க. அப்போ அவர் இதிலே ஒரு மூலையில் பார்க்கும்போது சொன்னேன், அவர் ஒரு அந்த தொழில் நிறுவனத்தை பார்க்கும்போது, sir south sorry north west கார்னரில் சார் இது என்னங்க இவ்வளோ பெரிய ரூமாக போட்டிருக்கீங்க, எங்கேயும் ஒரு பொருளும் இல்லை அப்படின்போது, இது ஆஃபீ இது நாங்கள் செமினார் ரூம் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் சார், ஒரு திங்ஸும் இல்லை, இங்கே இருந்தால் பேங்க் சப்போர்ட் இருக்காதானே. ஆமாம், கொஞ்சம் பேங்க்கில் பிரச்சனையாகி சரியாச்சு அப்படின்னார். அப்போ அதில் பொருள்லாம் தூக்கி உள்ளே போட வைக்கும் போது தான் பேங்க் ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. இப்போ இது எவ்வளோ விஷயங்கள் நடக்குது பாருங்கள். இதை விட வாஸ்துங்கிறது கண்ணுக்கு தெரிய தெரிஞ்சு தெரியாமல் அவ்வளோ வேலை செய்யும். வடக அதாவது வடகிழக்கு மூலை சரியாக இருந்தால் வளர்ச்சியை கொடுக்கும். அங்கே போகும்போது ஆண் தன்மை அதிகமாக இருக்கும், நல்லபடியாக இருக்கும், வாழ்வில் மேலே வரும். இதே அது தென்மேற்கு மூலை கார்னர் மட்டும் சொல்கிறேன். அந்த மூலையில் பார்த்தீங்கன்னா அந்த மூலை சம்மந்தப்பட்டு கை இருப்பு பணத்தை மீன் பண்ணும், அங்கே பணம் தேவை.
வடகிழக்கு மூலை, அங்கே வட சாரி தென் கிழக்கு மூலையில் சேஃப்டி டேங்க்கு இதெல்லாம் போட்டுட்டாங்க, பாத்ரூமில் போட்டாங்கன்னா கணவன் மனைவி அந்யோன்யம் புரியும். கணவனாக இருந்தால் அங்கே ஒருத்தவங்க இங்கே ஒருத்தவங்க பிரிஞ்சிருப்பாங்க. கோபங்கள் அதிகமாக வருகிறது பார்த்தீங்கன்னா கிச்சன் அங்கே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ அடுப்புக்கு கீழே ஒரு மார்பிள் கல் பக்கெட்டுக்குள்ள போட்டு இடிக்காமல் பண்ண சொல்கிறது. வடகிழக்கு மூலையில் பூஜை ரூம் போட்டவங்களுக்கு பண நெருக்கடி வந்தவங்களுக்கு பல பேர் மீண்டு வர முடியாமல் இருக்கும். குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வளர்ச்சிகள் இருக்கும். ஆர்டிசம் சம்மந்தப்பட்ட குழந்தைகள் பிரச்சனைகள் வருகிற அளவுக்கு குழந்தைகள் வளர்ச்சி இல்லை, குழந்தைகள் டெவலப் பண்ணுறாங்க, இவ்வளோ சொத்து வச்சுருக்கோம், பையன் எடுத்து நடத்துவானேன்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட வீட்டில் தென்கிழக்கு கட்டாயம் இருக்குது, தென்கிழக்கு கட்டாயம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாயு மூலையும் பள்ளம். மொத்தம் வீட்டில் ரெண்டுமே பெண்கள். நல்லா இது கொஞ்சம் பேர்லாம் வேண்டாம், ரெண்டுமே பள்ளம் பள்ளம் இவ்வளோ இங்கேயும் பள்ளம் அங்கேயும் பள்ளம் கட்டுமா இருக்குது. என்னங்க பெண்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது. ஃபர்ஸ்ட்டு ரெண்டு பெண், ஒரு பெண் பார்த்தீங்கன்னா சொன்னேன் இங்கே இருக்கிற இப்படி இருந்தால் இது காதலை குறிக்கும், வேற தவறாக இருக்குங்கன்னு. ஆமான்னு சொன்னால் அங்கே இருக்க ஒரு முதல் பெண் வேற ஒருத்தங்க கம்யூனிட்டியில் லவ் பண்ணி அந்த பொண்ணு வாழ்கிறத பார்த்தா கஷ்டமாக இருக்கிறார் அப்படிங்கிறார். அந்த அளவுக்கு சரியாக வாழலை, கஷ்டமாக இருக்குங்கிறார். அதோட அங்கே இருக்கிற இன்னொரு பொண்ணுக்கு இன்னும் வயதுக்கே வரல, வயதுக்கு வரல. இந்த காலகட்டத்தில் வயதுக்கு வரலைங்கிறது எவ்வளோ இந்த நடைமுறை. இந்த பெண்ணுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு இருபத்தாறு இருபத்தஞ்சு வயசு இருபத்தேழு வயசு இருக்கும், இன்னும் வயதுக்கு வரலங்கிறாங்க. அப்போ அந்த வீடுகள் எவ்வளோ பாதிப்பையும் எவ்வளோ இதுவும் கொடுக்குது பாருங்க. வீடு தான் நம்ம உடம்பை குறிக்கும், நம்ம வளர்ச்சியை குறிக்கும், ஒன்றொன்னா டெவலப் பண்ணி கொடுக்கும். தலையிலிருந்து பாதம் வரையும் இருக்கிற அனைத்து விஷயத்துக்கும் இந்த வீடுகள் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு காத்திருக்குது. அது வீடு சம்மந்தப்பட்டது. உங்களுக்கு டபுள் டோர் எங்கே போடணும், சிங்கிள் டோர் எங்கே போடணும்னு இருக்குது, வென்டிலேஷன் எங்கே போடணும், இதில் வாட்டர் டேங்க் எங்கே போட்டால் நல்லாயிருக்கும், பூஜை ரூமு படிக்கட்டு ஏருக்கு மேலே நேராக கீழே போட்டுருவாங்க, அதுவும் போடக்கூடாது, அதுக்கு மேலே நடந்து போகிற மாதிரி இருக்கணும். பிரம்மஸ்தலத்தில் கனெக்ட் பண்ணுற விஷயம் இருக்குது. வீட்டில் கலர் விஷயங்கள் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட கலருக்கெல்லாம் போடும்போது போடக்கூடாது. கலர் பார்க்க சொல்லலாம், கணவன் மனைவி சந்தேகப்பட்டுக்கிறாங்கன்னு சொல்லிடலாம். குறிப்பிட்ட கலர்லாம் பார்க்கும்போதே இந்த கலர் அந்த ஜாதக ரீதியாக மேட்ச் பண்ணும்போது கலர் செட் ஆகாது, கணவன் மனைவி சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றலாம். இல்லை அடிக்கணக்கு இதெல்லாம் எடுக்கும்போது தெரிஞ்சிடும், இந்த வீட்டோட வயது என்ன, இந்த வீடு எத்தனை வருஷம் நிற்கும், இத்தனை வருஷம் தான் இருக்கும், இல்லை வீடு அதுக்கப்புறம் பூஜைகள் பண்ணி செய்ய செய்ய வேண்டியிருக்கும். அப்போ சங்கு பூஜைகள் செய்ய வேண்டியிருக்கும், குறிப்பிட்ட யாகங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அப்போ இதையும் வீட்டை இடிக்காமே நிறைய விஷயம் மாற்ற முடியும். ஒரு சிலது ஆல்ட்ரேஷன் பண்ண சொல்லுவோம். இப்போ வாடகை வேணால் மாற்றிட்டு போயிடலாம். ஒரு குழந்தைக்கு ஆர்டிசம் இருக்குது, அந்த வீடு வாடகைக்கு இருக்க, வாடகை வீட்டில் இருக்கும், சரி வீடு செல்ல வேறு வீட்டுக்கு போகலாம். ஆனால் அது சரியாகிறதுக்கு ஒரு அமைப்பு இருக்கணும் இல்லையா? அந்த அமைப்பை எங்கே பார்க்கறது? திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு என்ன செய்யறது? பரிகாரங்கள், ஜோதிடராகிறது பரிகாரம் கொடுக்கும்போது பரிகாரம் பண்ணலாம். இருந்தாலும் வீடு அலோவ் பண்ணணும் இல்லையா?
அப்போ வீட்டில் நிறைய பேர் சீரியல் பார்க்குற வீட்டில் நிறைய பிரச்சனை இருந்திருக்கு. இது சொன்னால் வருத்தப்பட்டாங்க. அந்த அதில் வர நெகட்டிவான வார்த்தைகள் செவுத்தெல்லாம் பதிஞ்சு பதிஞ்சு அங்கே இருக்கிற மன அழு அழுத்தம் இருந்ததாக கேட்பட்டது பலது. அப்போ பொதுவாகவே பஞ்சபூத தத்துவத்திலையும் பொசிஷன் ஆஃப் the ரூம்கள் ரொம்ப முக்கியம், நீள மகலங்கள் முக்கியம், கலர்கள் ரொம்ப முக்கியம் இருக்குது, போடுகிற டைல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு நிறமும் நம்ம மைண்டை டியூன் பண்ணுங்கிறது மாற்றுக்கிறதுல. வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதில் நிறைய சந்தேகங்களும் இருக்கும். கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உறுதியாக பதில் அளிக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.